ஒருவன் தகப்பனிடத்திலே ஆஸ்தியை கேட்டு தூரமாய் போனான், துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணினான், எல்லாவற்றையும் அழித்து போட்டான். அழித்து போட்ட பின்பதாகத்தான் அவனுடைய வாழ்விலே மாற்றங்கள் ஆரம்பித்தது. அந்த மாற்றத்தை தான் நம்ம வேகமா மூணே மூணு காரியத்தை வேகமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்க போறோம். கடந்த வருடம் உங்க ஆலயத்துக்கு நான் வந்தேன், சரியா? வந்தேனா வரலையா? மூணு பாயிண்ட் பேசினேன். அதிகாலை ஆராதனை, அதிகாலையில் நாங்களே நல்லா தூங்க நேரத்தில் வந்திருப்போம் ஐயா. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் வந்திருக்கும் போது மழை சரியான மழை பெஞ்சிச்சு அன்னைக்கு. போன வருடம் ஆராதனை நடந்துகிட்டு இருக்கும்போது, நான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது மழை சரியான மழை, சாப்பாடு கூட நமக்கு மழையிலே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க காலையில். ஆ மூணு பாயிண்ட் ஞாபகம் இருக்கா? முடியறதுக்குள்ள நீங்க வந்து என்கிட்ட சொன்னா உங்களுக்கு பரிசு உண்டு.
குழம்பு வைக்கிறது.
என்னது? அதுக்கு முந்தின வருஷத்துல நான் கேட்கல, நான் எனக்கு தெரியும் நீங்க எப்படி இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க ஆலயத்துல அதிகாலை நான்கு மணிக்கு எந்த நிலைமையிலே இருந்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். அதிகாலை நாலு மணிக்கு எல்லாம் அரை தூக்கத்துல இருந்ததுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் கேட்கிறேன், கடந்த ஆண்டிலே என்ன காரியம் குறித்து பேசின மூணு பாயிண்ட் நீங்க முடிந்ததுக்குள்ளே சொன்னா மகிழ்ச்சி. இந்த ஆண்டிலே உள்ளதை நீங்க நல்லா ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதலாவது அவருடைய வாழ்க்கையில இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், வாசிக்கலாம் பதிமூன்றாம் பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து கொஞ்சம் வேகமா வாசிங்க.
அவர்களில் இளையவன் தகப்பனை நோக்கி, தகப்பனே, ஆஸ்தியில் எனக்கு வரும் பங்கை எனக்கு தர வேண்டும் என்றான்.
ம் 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 ஆ சரி, பதினாறு பதினைந்தாம் வசனத்தை வாசிங்க.
அந்தபடி அந்த தேசத்து குடிகளில் ஒருவனிடத்தில் போய்
ம் வா வாசிங்க வாசிங்க.
ஒட்டி கொண்டான்.
ஒட்டி கொண்டான்.
அந்த குடியானவன் அவனை தன் வயல்களில் பன்றிகளை மேய்க்கும்படி அனுப்பினான்.
ம் வயல்வெளியிலே கலெக்டர் பணியை செய்யும்படி அழைப்பினா. ரைட், அடுத்து ஆ வாசிங்க.
அப்பொழுது பன்றிகள் தின்கிற தவிட்டினாலே தன் வயிற்றை நிரப்ப ஆசையாயிருந்தான்.
ஆ ஆ ஆ ஒருவனும் அதை அவனுக்கு கொடுக்கவில்லை.
ஒருவனும் அதை அவனுக்கு கொடுக்கவில்லை.
அடுத்தது ஆ போதும் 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 போதும்.
அவனுக்கு புத்தி தெளிந்த போது
இதுதான் முக்கியமா. அவனுக்கு சத்தமா சொல்லுங்க எல்லாரும், என்ன சத்தமா சொல்லுங்க.
புத்தி தெளிந்தது. புத்தி தெளிந்த போது புத்தி தெளிந்த போது
அப்ப புத்தி தெளிந்த போதுன்னா அதுக்கு முன்னாடி அவன் எப்படி இருந்தான்?
புத்தி இல்லாமல்
புத்தி இல்ல, பைத்தியக்காரனா இருந்தான். புத்தி தெளிந்த போது, அப்ப அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாருங்க? வயல்வெளியில அவனுக்கு கலெக்டர் உத்தியோகம் கிடைச்சிச்சிங்க.
அப்போ அந்த தவிட்டை கூட என்ன செய்யல, யாரும் கொடுக்கல. தெரியும் ஆண்டவருக்கு எதை அடிச்சா எங்க அடிச்சா இவனுக்கு வலிக்கும்னு தெரியும். நம்ம ஆட்களுக்கு எல்லாம் பிரச்சனை இருக்கும். சாப்பாட்டுல கையை அடிச்சா தான் ஐயோ ஆண்டவரே அப்படின்னு தேடுவாங்க. அது வரைக்கும் ஆண்டவரை தேடுறது கிடையாது. வேற எல்லாரும் அப்படி போயிட்டே இருக்கணும். சாப்பாட்டுல ஒரு பிரச்சனை வந்தா தான் ஆண்டவரை தேடுவான். அப்போது புத்தி தெளிந்த போது அப்பந்தான் யோசிக்கிறான், ஐயோ என்னுடைய தகப்பன் வீட்டிலே எத்தனையோ பேருக்கு பூர்த்தியான வந்துட்டா சாப்பாடு வந்துட்டா சாப்பாடு வந்துட்டா. இப்ப கல்யாண வீட்டுல பாருங்க, கல்யாண வீட்டுல பெரிய காயா இருக்கும், எல்லாம் வரிசை இருக்கும். வரிசைக்கு பின்னாடி இன்னொரு வரிசை இருக்கும். அந்த வரிசைக்கு பின்னாடி உட்கா அவர் சாப்பிட்டு அப்பதான் சாம்பார் வாங்கி சாப்பிட்டுருப்பாரு. அண்ணன் எஞ்சின்னு வரடா, அவரால் சாப்பிட முடியுமா? அண்ணன் எஞ்சிடுவாரு. அண்ணன் அடுத்த அண்ணன் அண்ணன் மோர் வாங்குவாரு. மோர் வாங்கணும்னு முடிஞ்சு பின்னாடி இருந்து இவனையே சொல்லிட்டே இருப்பான். இவனே சொல்லி விடுவான். அவர் சாப்பிட்டு அண்ணனுக்கு ரசம் ஊத்துங்க, அண்ணனுக்கு கூட்டு வைங்க, அண்ணனுக்கு வத்த குழம்பு ஊத்துங்க. அவர் கேட்கவே வேண்டாம். எதுக்கு அடுத்து இவன் செய்யணும், உட்காரணும். அதுக்காக அவனே எல்லாத்தையும் கூட அவர் பார்ப்பாரு, நீ ஏன் போப்பன்னு இலையை மூடிட்டு போயிருவாரு. இதுதான் ஏன் எல்லாரும் வீட்டுல நடக்கு. ஆனா உபசரணை சில நேரத்துல ரொம்ப சிறப்பா இருக்கு, சில நேரத்துல உபசரணை வித்தியாசமாகவும் மாறி போகுதுங்க. இப்ப முந்திலாம் ஒரு காலத்துல வேற ஒண்ணும் இல்லைங்க, வேற ஒண்ணும் இல்லை. இப்போ ஒரு காலத்துல விருந்தாளிகள் வீட்டுக்கு எப்பண்டா வருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்த ஒரு காலம் உண்டு, அப்படித்தானே? உண்மையா இல்லையா? ஆனா இப்போ ஏன் என்ன ஒரு காரியம் ஐயா, ஏன் விருந்தாளிகள் வீட்டுக்கு வாராங்கன்னு சொல்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. வேற ஒண்ணும் இல்லைங்க. ஒரு சின்ன உதாரணம். என் வீட்டுல எங்க ஐயரமாட்ட நான் வந்து ஒரு சின்ன காரியத்தை சொல்றேன் சொல்றேன் என்ன காரியம்னா, எம்மா என் தங்கச்சி ஊர்ல இருந்து வாரா அப்படின்னு சொன்ன உடனே அடுத்து என்ன வார்த்தை வரும்? ஏன் வாரா? முதல் கேள்வி. அதுக்கு அடுத்த எதுக்கு வாரா, ஏன் வாரா, அடுத்து எதுக்கு வாரா, அடுத்துதான் இந்த இந்த வார்த்தை எப்போ போவா. வரவே இல்லை ஊர்ல இருந்து, அதுக்குள்ளேயே ஏன் வாரா, எதுக்கு வாரா, எப்போ போவா. ஆனா இதே அவங்க தங்கச்சி ஊர்ல இருந்து வர்றான்னு சொன்னாங்களே, எப்போ என் தங்கச்சி ஊர்ல இருந்து வராங்க, அவ அஞ்சு நாள் இருப்பா, அஞ்சு நாள் கழிச்சு முடிஞ்சு, ஒரே வாரத்துல எல்லாம் முடிஞ்சிடும். ஆனா நம்ம வீட்டுல இருந்து ஒரு வார்த்தை சொல்லணும், என் தங்கச்சி ஊர்ல இருந்து வாரா, அவ்வளவுதான். அதுக்கு ஆயிரத்தி எட்டு கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? பதில் சொல்லவே முடியாது. இதுதான் விருந்தோம்பல் என்பது ஒரு காலத்துல சிறப்பா இருந்துச்சு. ஆனா விருந்தோம்பல் இந்த நாட்களில் எல்லாம் மாறி போய்விட்டது. ஏன்டா வராங்க, எதுக்குடா வராங்க, வந்தா பிரச்சனை ஆயிரும். இதுதான் இந்த நாட்களிலே. ஆனால் அப்படி இல்லைங்க. ஆனால் குடும்பத்தில் எப்படி இருக்க வேண்டும்? அன்பு நிறைந்தவர்களாக இருக்கணும். நம்ம மற்றவர்களுக்கு உபசரணை செய்கின்றவர்களாக இருக்கணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். ஆனா இந்த உலகத்திலே பார்க்கிறோம், இந்த சம்பவத்திலே பார்க்கிறோம், அவன் புத்தி தெளிந்துகிறான், அப்போதான் யோசிக்கிறான். அப்போ முதலாவது ஒரு மனிதனுடைய வாழ்விலே ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் முதலாவது மனம் வருந்த வேண்டும். மனம் வருத்தம் இருக்கணும். நான் தவறு செஞ்சுட்டேன் என்கின்ற மன வருத்தம் நம்முடைய வாழ்வில் இருக்கணும். இன்னைக்கு என்ன செய்யறோம்? தவறு எத்தனை தவறு செய்தாலும் அந்த தவறை மறைத்துக் கொண்டிருக்கின்றோம், மழுங்கடித்துக் கொண்டிருக்கிறோம். என்ன காரியம் செஞ்சாலும் தவறை மூடி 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 மறைச்சு, அதை சொன்ன பாவங்களை மறைக்கிறவன். வாழ்க்கையில் அநேக நேரத்தில் தவறு செய்யறோம். ஒன்னு இன்னொரு காரியத்தை நான் சொல்லட்டுமா? தவறுக்கும் தப்புக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. தவறு தப்பு ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. தவறு என்பது அபிமானி வாலிப தமக்கும் அதுவாகும், வயோதிபர்க்கும் அதுரவாகும், காணக்கினிய பாலுமதா வடிவீராத்ம வசிரமிக்கும் சத்திய வேதத்தை தினம் தியானி சகல பேர்க்கும் அபிமானி. வானரச்சி படையும்படி வழுத்தும் வேத வார்த்தையது வேந்தர் அமைச்சர் முதலவர்க்கும் விதித்த பிரமாணமும் அதுவே. சத்திய வேதத்தை தினம் தியானி சகல பேர்க்கும் அபிமானி. வேதத்திலே அநேக முத்துக்கள் புதைந்து கிடக்கின்றது. அதிலிருந்து இந்த மாலை வேளையிலே ஒரு முத்தை எடுத்து நாம் பரிசோதித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த முத்தின் வாயிலாக ஆண்டவர் நம்மோடு கூட இடைவிடுவாராக. வேதத்திலே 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 எல்லை அறியாத முத்துக்கள் உண்டு. தினந்தோறும் நீ அம்முத்துக்குள்ளே பார், உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய்.
உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய். உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய். உண்மையாகவே நீ ஒரு முத்தாய் மாறுவாய். ஒரு குடும்ப பின்னணியத்தை குறித்து நாம் இந்த இரவிலே நாம் தியானிக்க போகிறோம். குடும்பம், கிறிஸ்தவ குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு கிறிஸ்தவ குடும்பம் எப்படி இருக்க வேண்டும்? கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்பது வாழ்க்கை அல்ல. கிறிஸ்தவ குடும்பம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? நான்கு காரியங்கள். ஒன்று, மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அன்பு நிறைந்ததாக இருக்க வேண்டும். மூன்றாவது, விசுவாசம் நிறைந்ததாக. நான்காவது, பிறருக்கு மாதிரியான வாழ்க்கை. நாலு காரியம். முதலாவது மகிழ்ச்சி நிறைந்ததாக, இரண்டாவது அன்பு நிறைந்ததாக, மூன்றாவது விசுவாசம் நிறைந்ததாக, மூன்றாவது நான்காவது பிறருக்கு மாதிரியான குடும்பமாக இருக்க வேண்டும். நம்முடைய கிறிஸ்தவ குடும்பம் எப்படிப்பட்டதா இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணுங்க. நம்முடைய வாழ்க்கை தான் மற்றவர்களை மாற்றக்கூடியதாக இருக்கணும். ஆனா நம்முடைய வாழ்க்கை குறித்து மற்றவர்கள் சீரழிந்து போய்விடக் கூடாது. இவங்களா ஒரு கிறிஸ்தவங்களா அப்படின்னு சொல்லக்கூடாது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் வருஷத்துலங்க இந்த வெளி மாவட்ட ஊழியத்துக்குன்னு போயிருந்தோங்க. இந்த வெளி மாவட்ட ஊழியத்துக்கு எங்க கடலூர், இப்போ இப்போ வெளி மாவட்ட ஊழியத்துக்கு போயிருக்காங்க நம்முடைய திருமண்டலத்திலிருந்து, அந்த கடலூர் பக்கத்துல தான். அப்போ கடலூர் பக்கத்துல சிதம்பரம் அருகே இருக்கின்ற அந்த கிராமங்களுக்கு போய் சுவிசேஷ ஊழியம். அப்போ சுவிசேஷ ஊழியத்துக்கு போயிட்டு இருக்கோம். அப்போ ரெண்டு ரெண்டு பேரா பிரிச்சு விட்டுருக்காங்க. ரெண்டு ரெண்டு நானும் ஒரு நண்பர், நம்முடைய திருமண்டலத்திலே குருவானவராக இருக்கின்ற அவர் ஜேசன் ஜோதி, ரெண்டு பேருமாக. அப்போ நாங்கள் திருமண்டல சபை ஊழியர் ரெண்டு பேரும் கையில கிராக்ஸை வச்சுக்கிட்டு பைபிளை வச்சுட்டு அப்படியே நாங்கள் போயிட்டு இருக்கோம். அப்போ அந்த சுனாமி காலனின்னு ஒரு காலனி, அந்த காலனி ஒட்டி ஒரு வயல்வெளியா இருந்துச்சு. அந்த ஓரத்தில் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். அப்போ எதிராக ஒரு நபர் வந்தார், தூரத்துல இருந்து வந்தார். வந்த உடனே எங்களுக்கு அவருக்கு சரி அவருக்கு எப்படி நற்செய்தி சொல்லிடணும், சுவிசேஷத்தை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேத்துக்கும் ஆசை. அப்போ அவர் அருகில நாங்க போறதுக்கு முன்னாடி அவர் எங்களை தடுத்து நிப்பாட்டிட்டாரு. நில்லுங்க, எங்க இருந்து வாரீங்க நீங்க அப்படின்னு. ஐயா நாங்க தூத்துக்குடி பகுதியிலிருந்து வாரோம். எதுக்கு வந்திருக்கீங்க இங்க, உங்களுக்கு என்ன வேலை? ஐயா நாங்க இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்ல வந்தோம். உங்களுக்கு வேற வேலையே கிடையாத, இதே வேலை தானா உங்களுக்கு? இல்லையா, நாங்க இயேசு கிறிஸ்துடைய அன்பை குறித்து பகிர்ந்து கொள்வதற்காக வந்தோம் என்று சொன்னோம். அப்ப அவர் சொன்னாரு, அப்போ நாங்க நினைச்சோம் அவர் சும்மா சாதாரண மனிதனா இருக்காரு, ஓ படிக்காதவரா இருப்பாருயா அப்படின்னு நினைச்சோம். ஆனா அவர்கிட்ட கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசின பிறகுதான் தெரிஞ்சிச்சு அவர் பிசிக்ஸ்ல பிஹெச்டி முடிச்சிருக்காரு. வாக சாதாரணமா மனுஷனா இருந்தார். அப்போ அவர் சொன்னாரு, உங்க கையில் நீங்க என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்டார். நாங்க ரொம்ப பெருமையா, ஐயா இது பரிசுத்த வேதாகமம் அப்படின்னு சொன்னோம். ஆனா அவர் சொன்னார் எங்களை பார்த்து, ஐயா நீங்க கையில வச்சிருக்கீங்க பரிசுத்த வேதாகமம்னு சொல்றீங்க, ரைட் தான், உண்மைதான். ஆனா இதில் உள்ளதுபடி நீங்கள் வாழ்ந்து காட்டியிருப்பீர்கள் என்றால் இந்த இந்தியா என்றைக்கோ மாறி இருக்கும் என்று சொன்னார். அவர் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைங்க. இந்த புஸ்தகத்தில் உள்ளதுபடி நீங்கள் வாழ்ந்து காட்டியிருப்பீர்கள் என்றால் இந்த இந்தியா என்றைக்கோ மாறி இருக்கும் என்று சொல்லி சகோதர சமயத்தை சார்ந்த ஒரு அன்பு நண்பர் சொன்னார். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நீங்கள் நானும். எத்தனை பண்டிகை கொண்டாடி போய்கிட்டே இருக்கும். கிறிஸ்துமஸ் பண்டிகையை, ஈஸ்டர் பண்டிகை, வருட பிறப்பு பண்டிகை, ஆலய பிரதிஷ்டை பண்டிகை, பண்டிகை பண்டிகையா போயிட்டு இருக்கு. ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே நான் மாற்றம் பெற்றவனாக இருக்கிறேனா யோசிக்கணும். நான்கு காரியங்கள். என்ன காரியங்கள்னா, குடும்பம் எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கணும், அன்பு நிறைந்ததாக இருக்க வேண்டும், விசுவாசம் நிறைந்ததாக இருக்க வேண்டும், பிறருக்கு மாதிரியான குடும்பமாக இருக்க வேண்டும். நாம் எப்படிப்பட்ட குடும்பமாக இருக்க வேண்டும்? நாம் இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருக்கின்ற குடும்பமாக இருக்க வேண்டும். இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. இயேசுவின் குடும்பம் ஒன்று உண்டு, அன்பு நிறைந்திடும் இடம் உண்டு. சேகரித்த முட்டி அகத்திலக்கும் நன்றி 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 ஐயா. அன்போடு அழைத்த உள்ளங்களுக்கும் துளசியம் கமுட்டி அங்கத்தினக்கும் ஆலய பணியாளர் அவர்களுக்கும் நன்றி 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 ஐயா.
அன்போடு உபசரித்த உள்ளங்களுக்கும் அலங்காரம் செய்த உள்ளங்களுக்கும் ஒளி ஒளி அமைத்த சகோதரருக்கும் நன்றி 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 ஐயா. ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் வாலிப ஆண்கள் பெண்களுக்கும் சிறு பிள்ளைகள் குட்டி பிள்ளைகள் அனைவருக்குமே நன்றி ஐயா. முதலில் வந்தோர்க்கு நன்றி ஐயா, இடையில் வந்தோர்க்கு நன்றி ஐயா. முடிவு மட்டும் இருந்தோருக்கும் பாதியில் எழும்பி போனோர்க்கும் நன்றி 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 ஐயா, நன்றி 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 ஐயா. ரசித்து கேட்ட உள்ளங்களுக்கும் அசந்து தூங்கின உள்ளங்களுக்கும் கன்னத்தில் கை வைத்து தூங்கினோர்க்கும் நன்றி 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 ஐயா.
வேண்டா வெறுப்பாயிருந்தோருக்கும் கொட்டாவி விட்ட அனைவருக்கும் விசிறி கொண்டு இருந்தோருக்கும் நன்றி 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 ஐயா. கீபோர்ட் வாசித்த கிதியோனுக்கும் தபேலா வாசித்த சாலமோனுக்கும் சாக்ஸ் வாசித்த சாமுக்கும் பேடு வாசித்த ஹட்சனுக்கும் கிட்டார் வாசித்த ஞானராஜுக்கும் நன்றி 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 ஐயா. போகையிலும் இவர் வருகையிலும் அன்பாய் இவர்களை பாதுகாப்பார். நாதன் கிறிஸ்து நாமத்திலே நலமாய் ஜனத்தை ஆதரிப்பார். புத்திதாக்கள் இவர்களே புதிய ஆசீர்வாதம். புரமாயு.